அன்பிற்கு உரிய ஆன்மீக பெரியோர்களே, வணக்கம். பீஷ்மர் செயற்கு அரிய செயலை செய்தவர். அவர் குரு கஷேத்திரமாகிய தர்மக்ஷேத்திரத்திலே நடைபெற்ற போரில் பத்தாம் நாள் யுத்தத்திலே சிகண்டி மற்றும் அர்ஜுனனாலே தாக்கப்பட்டு அம்பு படுக்கையிலே விழுந்தார். அவ்வாறு விழுந்தவர் அந்த தட்சிணாயன புண்ணிய காலம் முடிந்து உத்தராயண புண்ணிய காலம் வரும் வரையிலே தான் தன்னுடைய உயிரை விட்டுவிடக்கூடாது என்று நினைத்து அங்கே இருந்தவர்கள் எல்லாம் அதற்கு வேண்டிய ஏற்பாடுகளை எல்லாம் செய்து கொடுத்ததினாலே ஐம்பத்தி எட்டு நாட்கள் கழித்த பிறகு அந்த பீஷ்மர் ரத சப்தமி அன்றைக்கு தன்னுடைய உயிரை நீத்துக் கொள்கிறார், விட்டு விடுகிறார். அவ்வாறு தன்னுடைய உயிரை தானே அவர் தன்னுடைய உடலிலே இருந்து பிரித்து கொண்டதனாலே அவருக்கு முறைப்படி செய்விக்க வேண்டிய அந்த ஈமை கிரியைகள், நீர்க்கடன்கள் முதலியவற்றை பஞ்சபாண்டவர்களும் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா, வியாசர், திருதராஷ்டிரன், யுயுத்சு போன்ற இவர்களெல்லாம் கங்கை கரைக்கு சென்று அங்கே பீஷ்மருக்கு முறைப்படி அந்த ஈமக்கிரியைகள் எல்லாம் செய்த பிறகு நீர்க்கடனையும் முடித்து கொண்டு அஸ்தினாபுரத்திற்கு திரும்பினார்கள். அவர்கள் கங்கை கரையிலே இந்த கடன்களை செய்து கொண்டிருந்த பொழுது கங்காதேவியானவள் நீருக்குள்ளே இருந்து எழுந்து வந்து தன்னுடைய மகனுக்கு இப்படிப்பட்ட ஒரு துன்பம் நேரிட்டதே என்று சொல்லி புலம்பினாள். ஆனால் அந்த கங்காதேவிக்கு கிருஷ்ணர் பலவிதமான ஆறுதல்கள் கூறி, உன்னுடைய மகன் இந்த உலகத்திலேயே மிகச் சிறந்தவன் என்ற ஒரு நிலையை அடைந்துள்ளான், ஆகையினாலே நீர் கவலைப்பட வேண்டாம் என்று சொல்லி அவளை கேட்டுக்கொள்ள கங்காதேவி நீருக்குள்ளே மீண்டும் மூழ்கி சென்று விட்டாள். ஆக நீர்க்கடன் முடித்த பிறகு எல்லோரும் திரும்பி அங்கே அஸ்தினாபுரத்திற்கு வந்தார்கள். வந்த பிறகும் யுதிஷ்டிரன் எப்பொழுது பார்த்தாலும் ஒரு மிகப்பெரிய வேதனையுடனே இருந்தான். எப்போது பார்த்தாலும் குழந்தையைப் போல அழுது கொண்டே இருந்தான்.
காரணம் கேட்டபொழுது, இவ்வளவு பேருடைய இறப்பிற்கும் நானே காரணமாகிவிட்டேன். என்னுடைய மூதாதையர்களை எல்லாம் அழிப்பதற்கு நானே காரணமாவேன். நான் கானகத்திலேயே இருந்து விட்டிருந்தால் இந்த போரே வந்திருக்காது, யாரும் மாண்டு இருக்க மாட்டார்கள் என்று சொல்லி திரும்ப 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 ஒரு குற்ற உணர்ச்சியாலே அவர் புலம்பிக் கொண்டே இருந்தார். அது மட்டுமல்லாமல் அங்கே இருந்த கிருஷ்ணரை பார்த்து, பெருமானே, நான் போரிலே வெற்றி அடைந்து விட்டேன், உண்மைதான். ஆனால் இந்த ராஜ்யத்தை ஆளுவதற்கு எனக்கு விருப்பமில்லை. நான் வானப்பிரஸ்தத்திற்கு செல்லுகிறேன், காட்டிற்கு செல்லுகிறேன். அங்கே சென்று அதன் பிறகு இந்த பாபகாரியங்களை எல்லாம் போக்குவதற்காக யாகங்கள் செய்து அதன் பிறகு நான் என்னுடைய அந்த எனக்கு ஏற்பட்டிருக்கின்ற அந்த கடமையை செய்து முடித்து விடுகிறேன் என்று சொன்னார். ஆனால் அதற்கு கிருஷ்ணர், இல்லை யுதிஷ்டிரா, நீ கூறுவது தவறு. நீ எப்பொழுதும் துன்பப்பட்டு கொண்டிருக்கிறாய். மிகுதியான துன்பப்படுபவன் எவனும் தன்னுடைய கடமையை ஒழுங்காக செய்ய முடியாது. ஆகையினாலே இவ்வளவு முன்னோர்களும் அழிந்ததற்கு நீ மட்டும் காரணமில்லை, அதுதான் விதி. அதை எடுத்துக்கொண்டு தேற்றிக்கொண்டு நீ மேலும் நாட்டை பரிபாலனம் செய்ய வேண்டும் என்று அவர் ஆறுதல் கூறினார். அப்போது அங்கே இருந்த திருதராஷ்டிரனும், மகனே, நீ அழுவது தவறு. உண்மையாக பார்க்க போனால் நான் தான் அழ வேண்டும். நான் தான் என்னுடைய எல்லா பிள்ளைகளையும் இழந்து விட்டேன். ஆனால் அப்படிப்பட்ட நிலையிலே இருக்கின்ற நானே இப்பொழுது ஒருவாறு மனம் தேறி இருக்கின்றேன். உனக்கு என்ன, உன்னுடைய தம்பிமார்கள் ஐந்து பேரும் இருக்கிறார்கள், வழி நடத்திய அந்த கிருஷ்ண பரமாத்மாவும் இருக்கிறார். ஆகையினாலே வீணாக புலம்புவதை விட்டு நீ நாட்டை நல்ல முறையிலே பரிபாலனம் செய்ய வேண்டும் என்று யுதிஷ்டிரனும் திருதராஷ்டிரனும் கூறினார். அப்பொழுது கிருஷ்ணர் என்ன சொன்னார்? யுதிஷ்டிரா, தருமா, நீ உன்னுடைய பாவங்களிலே இருந்து நீங்க வேண்டுமானால் நீ என்ன செய்ய வேண்டும்? தான தர்மங்களை செய். தான தர்மங்களை செய்வதுதான் ஒருவன் செய்த பாபத்திலே இருந்து மீண்டு கொள்வதற்கு ஒரு சிறந்த வழியாகும் என்று சொல்ல, அப்போது அங்கிருந்த வியாச பகவானும் அதையே ஆமோதித்து அந்த யுதிஷ்டிரன் எனப்படுகின்ற தருமருக்கு, தர்மபுத்திரருக்கு ஆறுதல் சொல்லி, நீ ஒரு அஸ்வமேத யாகம் செய், அப்படி ஓர் அஸ்வமேத யாகம் செய்வானே செய்வாயானால் நீ நல்ல தவத்தை செய்தவனாகவும் கருதப்படுவாய். எல்லோருக்கும் நீ வாரி வாரி வழங்குவதனாலே தானம் செய்வதன் மூலமாக உன்னுடைய அந்த பாவங்களையும் போக்கிக் கொள்ளலாம் என்று அங்கே வியாச பகவான் அந்த யுதிஷ்டிரர் எனப்படுகின்ற தர்மபுத்திரருக்கு ஒரு வழியை கூறினார். அதற்கு தருமர், தர்மபுத்திரர், பகவானே, நான் என்ன செய்வேன்? இப்போது என்னிடத்திலே என்ன பொருள் இருக்கிறது? ஒரு பொருளும் இல்லை. வீணாக பொருளாசை கொண்ட, மண்ணாசை கொண்ட அந்த துரியோதனனாலே எல்லா அரசர்களும் மாண்டு போனார்கள், முன்னோர்கள் மாண்டு போனார்கள். இப்படிப்பட்ட நிலையிலே யாரிடம் சென்று நான் பொருள் கேட்பது? நான் எப்பொழுதும் குறைவாக கொடுப்பவன் இல்லை. எந்த தான தர்மம் செய்தாலும் மிகுதியாகவே கொடுக்கக்கூடியவன். அப்படிப்பட்டவனாகிய எனக்கு ஒரு யாகம் செய்ய வேண்டுமானால், அதுவும் அஸ்வமேத யாகம் செய்ய வேண்டுமானால் நிறைய பொன்னும் பொருளும் வேண்டுமே. அதற்கு நான் என்ன செய்வேன்? எங்கு போவேன்? என்னாலே இதை செய்ய முடியாது என்று மிகவும் வருத்தத்தோடு கூறி, ஆகையினாலே நான் காட்டிற்கு தவம் மேற்கொள்ள செல்லுகிறேன் என்று கூறினார். அப்பொழுது அவனை தேற்றும் விதமாக அந்த பொன்னும் பொருளுமாகிய பெரும் புதையலை பெறுவதற்காக வியாச மகரிஷி ஒரு கருத்து சொன்னார். யுதிஷ்டிரா, நீ கவலைப்பட வேண்டாம். உனக்கு பொன்னும் பொருளும் பவளமும் முத்தும் மணியும் கோமேதகமும் எல்லாம் ஆகிய அடங்கிய ஒரு பெரிய பொற்குவியல், ஒரு பெரிய புதையல் பூமிக்கு அடியிலே இமயமலையிலே இருக்கின்றது. அந்த இமயமலையிலே இருக்கின்ற அந்த பெரும் புதையலை நீ எடுத்துக்கொண்டு வந்தால் அதை வைத்துக்கொண்டு மிகச் சிறப்பான முறையிலே நீ ஓர் அஸ்வமேத யாகம் செய்யலாம். அப்படி அஸ்வமேத யாகம் செய்கின்ற பொழுது நீயும் தவக்கோலத்திலே இருந்து பலவிதம் பலவிதமான உபாசனைகளை எல்லாம் செய்வதனாலே உன்னுடைய பாபங்கள் நீங்கும். அது மட்டுமல்லாமல் அந்த தானம் செய்வதன் மூலமாகவும் அந்த ஏழைகளுடைய அந்த வயிற்று பசியை போக்குகின்ற ஒரு நிலை உனக்கு கிடைக்கும். அந்தணர்களுக்கும் ரித்விக்குகளுக்கும் எல்லாம் கொடுக்க வேண்டிய நிறைய பொருளை நீ கொடுப்பாய். அவருடைய வயிறு நிறையும், மனம் குளிரும். ஆகையினாலே நீ அந்த புதையலை எடுத்து வருவதற்கு வேண்டிய ஏற்பாடுகளை செய், நீ இமயமலைக்கு புறப்பட்டு போ என்று அந்த வியாச பகவான் இமயமலையிலே இருந்த ஒரு பெரும் புதையலை பற்றி எடுத்து சொல்லி அந்த புதையலை எடுத்து வருமாறும் யுதிஷ்டிரருக்கு ஒரு வழியை சொன்னார். அதே போல யுதிஷ்டிரரும் அப்போது அங்கே அர்ஜுனன் இல்லாததனாலே தன்னுடைய மற்ற மூன்று தம்பியரோடும் இவரும் சேர்ந்து இமயமலைக்கு சென்றார்கள். அங்கே இமயமலையிலே எப்படி புதையல் இருந்தது, அந்த புதையல் யாருக்கு சொந்தமானது, அதை எடுத்து வந்து தர்மசேனர் தருமர் தருமபுத்திரர் யாகம் செய்தாரா என்பதை பற்றி நம்முடைய அடுத்த வீடியோ பதிவிலே பார்ப்போம். ஆகையினாலே இன்றைய தலைப்பு யுதிஷ்டிரரும் இமயமலை புதையலும் என்பது. ஆக துன்பத்திலே தவித்து கொண்டிருந்த அந்த யுதிஷ்டிரருக்கு கிருஷ்ண பகவானும் வியாசரும் அஸ்வமேத யாகம் செய்யுமாறு அறிவுரை செய்ததனாலே அதை ஏற்றுக்கொண்டு தருமர் என்ன செய்தார்? அவர் இமயமலைக்கு புறப்படுகின்றார். புறப்பட்ட பிறகு என்ன நடந்தது, அங்கே யாருடைய புதையல் இருந்தது என்பதை பற்றி நம்முடைய அடுத்த வீடியோவிலே பார்க்கலாம். நன்றி, வணக்கம். இது ஒரு அரிய செய்தியாக இருக்கும். ஆகையினாலே நீங்கள் உங்களுடைய உறவினர்களுக்கு பகிருங்கள். யான் பெற்ற இன்பம் பெருகைய வையகம் என்பதற்கு ஏற்ப இதை எல்லோருக்கும் தெரியப்படுத்தினால் நம்முடைய இதிகாசத்தினுடைய மேன்மைகள் எல்லாம் நமக்கு புரிய வரும் என்று சொல்லி, வாழ்க பாரதம், வாழிய மணித்திருநாடு என்று சொல்லி இந்த வீடியோவை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.